தவழ்ந்து தவழ்ந்து ஆட்சியை பிடித்த எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டி வலிக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. முட்டி வலிக்கும், வாய் வலிக்கும், எல்லாம் வலிக்கும். பாரதிய ஜனதா கட்சி இன்னும் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லலை. அதிமுகவும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு காலம் முழுவதும் நான் இருக்கும் வரை பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு அதை எடப்பாடி பழனிசாமியால் சொல்ல முடியல. ஏன் அறிக்கையில கூட சொல்ல முடியலங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரு திராவிட கட்சிகளும் மிகப்பெரிய மாற்றங்களை, சமூக சீர்திருத்தங்களை தமிழ்நாட்டில் செய்திருக்கிறதா என்று கேள்வியை வைத்தால் நிச்சயமாக செய்திருக்கிறது. பட் பிஜேபி அப்படி கிடையாது. யார் Culprit, ரொம்ப மோசமானவர்கள். இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களின் தலையின் மீதும் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கத்தி RSS.
AIADMK தரப்புல நாங்க வந்து மாநில நலன் சார்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை எம்பிக்கள் மூலியமா அங்க போய் வலியுறுத்தி பேசுவோங்கிறாங்க.
அம்மனமா இருக்கிறவன் ஊர்ல கோமணம் கட்டணும் பைத்தியக்காரன். இவங்கெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குது? இந்தியாவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மாநிலங்கள் கார்பரேஷனா மாறிடும். அப்புறம் இந்த ஜட்டிக்காரங்கெல்லாம் பத்தி பேசாதீங்க. இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் இந்த மேங்கோ பாய்ஸ், இவங்களை பத்திலாம் பேசாதீங்க. சாதி தலைவர்களையும் மத தலைவர்களையும் இங்க உயர்த்தி பேசணும்லாம் அவசியம் கிடையாது. எங்களுக்கு மரியாதை தண்டெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்க சாதி நாய்னா அந்த சாதி திமிரில் இருக்கக்கூடிய நாய்னா சாதி திமிரில் இருக்கக்கூடிய நாய், மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய நாய்னா அந்த நாய் மதத்தை வைத்து அரசியல் செய்யும் அந்த நாய். மேங்கோ பாய் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறாரு, அவர் ஒரு கூட்டத்தில் பேசினார், ஞாபகம் இருக்குதா? நம்ம 30 வருஷமா கட்சி வச்சிருக்கிறோம், வருஷம் ஆகுது.
அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தின என்ன தப்பு?
ஆமா, அதுதான் அசிங்கம்ன்ற. சொந்த சாதிக்காரன் ஓட்டு போடல.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் wire Tamil யூடியூப் வலையொலியின் ஆசிரியர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு lenin durairaj அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் தோழர். வணக்கம், நல்லா இருக்கு.
அதிமுக கூட்டணிக்காக பாஜகவின் கதவுகள் வந்து திறந்தே இருக்கிறது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை பார்க்கும்போது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து ஈடுபட்டு வராங்க. ஆனால் இன்னுமே எந்த கட்சியும் பெரிய கட்சிகள் போய் இணையாமலே இருக்காங்க. இறுதியாக எது வேணாலும் நடக்கலாங்கன்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் சொல்லிட்டே இருக்கிறாரு. ஆனால் இதையெல்லாமே தாண்டி இப்போ அமித்ஷா அழுத்தம், இப்போ நீங்கள் சொன்னது போல பாஜகவின் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்ன அந்த மிரட்டல், இது எல்லாமே ஒப்பிடும்போது இறுதியாக பாஜகவுடன் கைகோர்க்குமா அதிமுக?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணல. அம்மையார் ஜெயலலிதா டிக்ளேர் பண்ணாத போல இவங்க டிக்ளேர் பண்ணல.
இவங்க தான் வந்து நாங்கள் பாஜக கூட கூட்டணி இல்லை, அவங்க 10 வருஷமா எந்தெந்த மாநிலத்தை என்னென்ன துரோகம் பண்ணாங்கிறத ஒவ்வொரு தொகுதியாக போய் அம்பலப்படுத்துவோம்னு சொல்றாங்க.
ராமர் கோயில் துரோகம் கிடையாது. அப்போ இன்னைக்கு எஸ்டிபிஐயோட கூட்டணி வச்சிருக்காரு. எஸ்டிபிஐ எப்படிப்பட்ட அமைப்பு? இந்தியாவில் ரொம்ப முக்கியமான அமைப்பு, வெரி அக்ரெசிவான ஒரு பார்ட்டி, இஸ்லாமிக் பார்ட்டி. அது இஸ்லாமிய நலனுக்காக வேலை செய்யக்கூடிய பார்ட்டி. கூட்டணி வச்சிருக்காங்க. கொஞ்சோண்டு நாகரிகம் வேணாம், இஸ்லாமியர்களோடு கை கோர்த்து கொண்டு இருக்கிறோம். ராமர் கோவில் எப்படி வந்துச்சுன்ற வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும்ல. அதுக்கு என்ன சொன்னார்? எனக்கு முட்டி வலி, எனக்கு உடம்பு சரியில்லை, கால்லாம் வலிக்குது.
நான் போவேனா மாட்டேனா தெரியாது, பார்ப்போம் அப்படின்ட்டு சொன்னார்ல. தவழ்ந்து தவழ்ந்து ஆட்சியை பிடித்த எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டி வலிக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. முட்டி வலிக்கும், வாய் வலிக்கும், எல்லாம் வலிக்கும். முட்டி போட்டால் வாய் வலிக்கும் தானே, வாய் வலிக்காமலா இருக்கும்? நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி இன்னும் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லலை. அதிமுகவும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு காலம் முழுவதும் நான் இருக்கும் வரை பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு அந்த எடப்பாடி பழனிசாமியால் சொல்ல முடியல. ஏன் அறிக்கையில் கூட சொல்ல முடியலங்க, அறிக்கையில் சொல்ல முடியல. மெயின் ரோடு ஜெயக்குமார் எல்லாரும் வந்து பேசிட்டு இருந்தாங்களே பத்திரிகையாளர் சந்திப்பில், சொல்ல முடியல. ஜெயக்குமார் சொல்கிறாரு, ஆனால் கட்சியை அஃபீஷியலாக வெளியிடும் போது அது சொல்லவே இல்லை. நிரந்தரமாக பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு சொல்லவே இல்லை. இப்போதைக்கு கூட்டணி கிடையாது. ஏன்னா இவர்கள் மீது எண்ணற்ற ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, போயஸ் கார்டன் பிரச்சனை இருக்குது, இவங்க மேலே கொடைநாடு வழக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வந்து சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் மிகப்பெரிய துரோகம் செய்திருக்கிறார். கட்சி இன்னைக்கு நாலாக பிரிஞ்சிருச்சு, மூணா இல்லைன்னா. சசிகலா ஒரு டீமு, டிடிவி ஒரு டீமு, ஓபிஎஸ் ஒரு டீமு, இபிஎஸ் ஒரு டீமு. இப்போ இபிஎஸ்க்கு எதிராக உள்ள சதி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. விஜயமணி, அந்த மணி, இந்த மணி, வேலுமணி, எல்லா மணிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி நம்ம சொல்றதை கேட்கல அப்படின்னாக்கா நம்ம அந்த சைடு பிரிச்சுக்கிட்டு போயிடணும்டா அப்படின்னு ஒரு திட்டம் வேற போயிட்டு இருக்குது. ஏன்னா பேச மாட்டேங்கிறார்ல அடிக்கடி. இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னாக்கா பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும். எடப்பாடிக்கு தான் பாஜகவோடு கூட்டணி வைக்க விருப்பம் கிடையாது. மற்ற ஊழல் வழக்கில் மாற்றிருக்கக்கூடிய மாஞ்சி அமைச்சர்களுக்கு விருப்பம் இருக்கிறது பாஜகவோடு கூட்டணி வைக்கணும். இல்லைன்னா செஞ்சு போடுவாங்களே, செய்ய வீட்டுக்கு வந்து போடுவானுங்களோ, அடிப்பானுங்களோ, மிதிப்பானுங்களோ, ஜெயிலில் தள்ளுவானுங்களோ. இப்போ வார்னிங் கொடுத்தாரு பாருங்க அவர் யார், ராமசீனிவாசன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி, டேய் நீங்கள் மட்டும் பாஜகவோடு கூட்டணிக்கு வரலை, அடுத்தது நாங்கள் தான் உங்களை வச்சு செஞ்சிருவோம் அப்படின்ட்டு மிரட்டல் விடலையா? அதை தொடர்ந்து இன்னைக்கு அமித்ஷா வந்து மிரட்டல் விடுத்திருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் இன்னொரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. நான் என்னை பற்றி என்னுடைய புரிதல் என்னன்னாங்க, இரண்டு திராவிட கட்சிகளும் இங்கு தேவைதான்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரு திராவிட கட்சிகளும் மிகப்பெரிய மாற்றங்களை, சமூக சீர்திருத்தங்களை, ஒரு பரிணாம வளர்ச்சியை, ஒரு எவல்யூஷனை தமிழ்நாட்டில் செய்திருக்கிறதா என்று கேள்வியை வைத்தால் நிச்சயமாக செய்திருக்கிறது. எனவே ஆமாம், டிஎம்கே ஏடிஎம்கே திராவிட கட்சிகள்னு சொல்கிறேன், இவர்கள் இருவருமே வந்து பண்ணியிருக்கிறாங்க.
போத் டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே.
பட் பிஜேபி அப்படி கிடையாது. யார் Culprits, ரொம்ப மோசமானவர்கள். இந்தியாவின் மீது, இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களின் தலையின் மீதும் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கத்தி ஆர்எஸ்எஸ், பாஜக. புரிஞ்சா? தமிழ்நாட்டிலும் அப்படிதான். நீங்க இந்த ரெண்டு கட்சிகளும் நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருந்துச்சு. அம்மையார் ஜெயலலிதா இல்லை, எனவே எடப்பாடி பழனிசாமி ஃபிளிப்பாராப்ல, அவ்வளவுதான். ஏன்னா அவர்களுக்குள்ள கோஷ்டி பூசல் இருந்ததுனால இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை.
மற்றபடி பாஜகவோடு நாங்கள் கூட்டணியே போக மாட்டோம்னு சொன்னாக்கா நிச்சயமாக அதிமுகவை ஆதரிப்பாங்க மக்கள். 25% போன தடவை ஓட்டு வாங்கியிருந்தாங்களா? இதோ இந்த தடவை பாருங்க, 20 கூட வாங்க மாட்டாங்க. 20க்கு கம்மி ஆயிடுச்சுன்னா அதிமுக அழிஞ்சிச்சு. 20% வந்துருச்சு அப்படின்னா 20க்கும் கம்மியான ஓட்டு ரேட்டிங் பெற்றுச்சு அப்படின்னாக்கா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு அதிமுகவுடைய சோழி. ஏற்கனவே எம்எல்ஏல பிரச்சனை, உள்கட்சி பிரச்சனை, ஏற்கனவே தேவமார்கள் வந்து இதுக்கு எதிராக இருக்கிறாங்க. கொங்கு மண்டலம் மட்டும்தான் கொஞ்சோண்டு இதாக இருக்குது. ஏன்னா அங்கே செந்தில் பாலாஜி இருந்தால் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே போட்டாங்க. எனவே அங்கே ஃபீல்டு வந்து கொஞ்சம் காலியாக இருக்குது. அண்ணாமலையும் அதே இடம் தான். அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் மோதல் ஏற்படுது. அங்கே இருக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, அங்கே இருக்கிறவங்க அரசியலுக்கு இவங்களுக்கு என்ன வேலை தெரியல. அங்கே மிகப்பெரிய பணக்காரர்களும் அங்கே தான் இருக்கிறாங்க.
ஸ்டேட்டா சென்ட்ரா அப்படின்னு யோசிப்பாங்க.
ஆமாம், அப்படின்றதுல கொங்கு மண்டலத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்குது. அவங்க ஏற்கனவே நாங்கள் தனியாக வேணுன்றாங்க. எனவே நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க கட்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, பணம் பரிவர்த்தனை நடக்கும். இந்த பிரச்சனைலாம் இருக்குல்ல. இப்போது அண்ணாமலைக்கான கேம் என்ன அப்படின்னாக்கா அதிமுகவை எப்படியாச்சும் கொக்கி போட்டு இழுக்கணும். அந்த கொக்கியை அவங்க பிடிக்க மாட்டாங்க. கடிச்சாதானே அப்படி தட்டி இழுக்கிறதுக்கு. எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக வாய் கொடுக்க மாட்டேங்கிறார் கொக்கி உள்ளே போகிறதுக்கு. புரிஞ்சா? மாட்டிச்சுன்னா தட்டுன்னு ஒரு தட்டு தட்டி இழுத்துருவார் வெளில. இழுத்துட்டாருன்னா அவ்வளோதான், முடிஞ்சு. அதிமுகவினுடைய சோழியை முடிஞ்சு. நீங்கள் பாஜக யாரோடெல்லாம் கூட்டணியை சேர்கிறதோ அந்த கட்சியெல்லாம் நாசமாக போகும், நாசமாக போகும்.
சிவசேனா
சிவசேனா நாசமாக போச்சு. இந்த இப்போ நிதிஷ்குமார் நாசமாக போயிட்டா அப்படி.
அக்கி ஜனதா சோசியலிஸ்ட்னு அறியப்பட்டவர்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இது போல நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. அதிமுகவை இவங்க வளர்ச்சி போட்டாதான் இவங்களுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். நான் எப்படி பார்க்குறேன்னா, இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறது பாஜக. அதிமுக தனியாகவே இருக்கட்டும்,
இல்லை, எடப்பாடி வந்து துணிந்து நிற்கிறார், அவர் இனிமேல் ஒண்ணுமே செய்ய முடியாது, களத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க.
தயவு செஞ்சு நிக்கட்டும் நிக்கட்டும், நம்ம பார்ப்போம். தேர்தல் வரணும் இல்லை, தேதி அறிவிக்கிட்டோம், இவங்க எப்படி எப்படிலாம் பெல்ட் அடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் கேட்குறேன், திமுக திமுகவில் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்கள் யாருக்கு ஆதரவாக போடுவாங்க ஓட்டு? காங்கிரஸ்க்கு ஆதரவாக போடுவாங்க, கரெக்டா? அதிமுக காரன் ஜெயிச்சா யாருக்கு போடுவான் ஓட்டு? காங்கிரஸ்க்காக போடுவான். யாருக்கு போடுவான்? ஆப்வியஸ்லி அங்கே தான் போகும். அப்போ இவர்கள் யாருக்கானவர்களாக மாறிவிடுகிறார்கள்?
இல்லை, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக தரப்புல நாங்க வந்து மாநில நலன் சார்ந்து நாங்க எங்களுடைய கோரிக்கைகளை எம்பிக்கள் மூலியமா அங்க போய் வலியுறுத்தி வலியுறுத்தி பேசுவோங்கிறாங்க.
அம்மனமாக இருக்கிறவன் ஊரில் கோமணம் கட்டினவன் பைத்தியக்காரனா? எப்படி அம்மனமாக இருக்கிறவன் ஊரில் கோமணம் கட்டினவன் பைத்தியக்காரன்? எங்களாம் இன்னும் பைத்தியக்காரன் நினச்சின்னு இருக்கிறியா? எங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குது? ஏங்க, இந்தியாவை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மாநிலங்கள் கார்பரேஷனாக மாறிடும். ஸ்டேட்ஸ் will be corporation. ஸ்டேட்ஸாக இருக்காது, நமக்கான உரிமைகள் இருக்காது. இதோ இன்னைக்கு சண்டை போட்டு கொண்டிருக்கிறோமே, டிஆர் பாலு போயிட்டு பாராளுமன்றத்தில் பேசிக்கிறாரு. சார், ஏய் எனக்கான காசு ஏன்டா கொடுக்கலன்னு கேட்கும்போது எல்முருகன் வாய் பேசுகிறாப்புல, உடனே அவங்க திசை திருப்பாங்க. அதை அடுத்தது வருவோம். இந்த கேள்விகள்லாம் இதெல்லாம் கேட்கவே முடியாது. நம்முடைய ரைட்ஸ் பறிக்கப்படும்.
மாநில சுயாட்சி பறிக்கப்படும். ஏற்கனவே காங்கிரஸில் இருந்து மாநில சுயாட்சி வேணும் தான் நம்ம போராட்டம் நடத்தி பிரச்சனை பண்ணி திமுக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சாங்க. இன்னைக்கு நம்ம பாட்டனும் முப்பாட்டனும் இல்லையா? இன்னைக்கு எங்க தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பண்பு இருக்குங்க, ஒரு மாண்பு இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு மண்ட கௌரவம் இருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கவர்னர்கள், மாநில கவர்னர்கள் கொடியேற்றுவார்கள் தேசிய கொடியை. ஆனால் தமிழ்நாடு வாதாடி பெற்றுக் கொடுத்தது உரிமை, மாநில முதலமைச்சர்கள் பெற்றுக் கொடுத்த உரிமை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் தான் பிரதிநிதிகள், நாங்கள் இந்த தேசிய கொடியை ஏற்றுவோண்டா. கவர்னர் யாரு? Just nominee. எங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வருக்கும் உரிமையை பெற்றுக் கொடுத்தது தமிழ்நாடு திராவிட கட்சி இல்லையா? எவ்வளோ கௌரவம் கொள்ளணும். மொழி பிரச்சனை இல்லை, ஹிந்தி திணிப்பு போராட்டம், அது மாநில சுயாட்சி தான் முக்கியம். எங்களுடைய மாநில மொழியில் தான் நாங்கள் இருப்போம், அதுதான் எங்களுக்கு முதன்மையானதுன்னு போராட்டம் நடத்துறது தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அது அத்தனையும் மாற்றி போட்டு அப்படியே உள்டா அடிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 70-100 வருடம் பழமை வாய்ந்த இந்தியாவாக மாறப்போகிறது. அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும்னு சொல்லி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், தேர்தலை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் பாஜக காரனுக்கு அந்த ஓட்டு போகும், அந்த ஓட்டை வச்சு அவன் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருவான். ஒரு சீட்டு தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா, பாஜக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னாக்கா இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு நிலை வந்துடும். ஏன்னா வட மாநிலங்கள்லாம் அவங்க தான் வச்சுருக்கான். ஈஸ்ட் வெஸ்ட்லாம் வந்து பரவிக்கிட்டு வரான். இந்த 5 மாநில தேர்தல் பார்த்தோம்ல, ஏற்கனவே இந்தியா கூட்டணி தொலை தொலைன்னு இருக்குது. தேர்தல் காலம் வந்த உடனே அது வந்து வேகமாக கிளர்ந்துடும். பீகாருக்கு ராகுல் காந்தி போயிருந்தார், எவ்வளோ எதிர்ப்பு பார்த்தீங்களா?
அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து கைது பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு.
அதான் சூழல் ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவை நம்ம காப்பாற்று, இந்தியா கூட்டணியை நீங்கள் காப்பாற்ற வேணாம், இந்தியாவை காப்பாற்றணும்னா இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சாகணும். அப்போ அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அதிமுக மட்டும் அண்ணாமலை கிட்ட போயிடுச்சு, பாஜக கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதிமுகவும் முடிஞ்சிச்சு, தமிழ்நாடும் முடிஞ்சிச்சு. எங்க பொன் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? பொன்னாரு பொன்னாருன்னு கூப்பிடுவாங்க. அந்த மன்னார் என்ன பண்றாரு, 2019 தேர்தலில் அவர் ஒரு ரொம்ப முக்கியமான ஆள் பாரதிய ஜனதா கட்சியில். கன்னியாகுமரியில் இந்துக்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் ஒரு கலவரத்தை தூண்டிவிட்டு எண்ணற்ற நபர்கள் இறந்து போனாங்க. மிகப்பெரிய கலவரக்காரர். அவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? வசந்தகுமார் இருக்கார் தெரியுமா, வசந்தன் கோவனுடைய பையன் வசந்தகுமாரை 1,26,000 சில்லற வாக்குகள் வித்தியாசத்தில் வசந்தகுமாரை ஜெயிக்க வச்சாங்க. பொன்னாரை 1 லட்சம் வாக்குக்கு கீழே மேலே தோக்கடிச்சாங்க. தமிழ்நாட்டில் இவர்கள் கால் ஊன்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது பாஜக. அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். ஆன்டி
ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா வசந்தகுமார் ஜெயிச்சார், அதன் பேர் விஜய் வசந்த்.
ஆமாம், இவர் வந்து ஜெயிக்கிறார். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் anti BJP, anti RSS, anti BJP மோடில் இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக பாஜக ஜெயிக்காது. ஆனால் பாஜக என்ன செய்யும்? அதிமுகவுக்கு வலை வீசி அதிமுகவினுடைய ஓட்டுகளையும் சுரண்டி தின்னுக்கிடணும் அப்படின்றதான் இவர்களுடைய எண்ணம். எனவே அதிமுக போகக்கூடாது, பாஜக தனித்தனி இல்லை, அப்போதானே உன் யோகியதை தெரியும். அண்ணாமலை பேசுறல நீ பெரிய புடலங்கா மாதிரி, உனக்கு அப்படியே உன்னை பார்க்கறதுக்கு அலைகிற
இல்லை, மெகா கூட்டணி அமைக்கிறோன்னு சொல்லிட்டு இவர் பாரி வந்திருக்கிறாரு, ஏசி சண்முகம் இருக்கிறாரு, கிருஷ்ணசாமி இருக்கிறாரு,
இந்த பாருங்க, இந்த வெள்ளை சட்டி, அப்புறம் இந்த ஜட்டிக்காரங்கெல்லாம் பற்றி பேசாதீங்க. இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் இந்த மேங்கோ பாய்ஸ், இவங்களை பற்றிலாம் பேசாதீங்க. இப்போ கூட CV Shanmugam போயிட்டு யார் மேங்கோ பாயினுடைய டேடியை பார்த்துருக்காரு, டேடி மேங்கோவை பார்த்துருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு வியூகம். இந்த நேரத்தில் இதெல்லாம் நடக்கும்.
ஒரு கட்சி தலைவரை சந்திச்சிருக்கிறாரு.
மேங்கோ பாய் அவ்வளோதான். சாதி தலைவர்களையும் மத தலைவர்களையும் இங்கே உயர்த்தி பேசணும்லாம் அவசியம் கிடையாது. அவங்களுக்கு மரியாதை வேணெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க சாதி நாய்னா அந்த சாதி திமிரில் இருக்கக்கூடிய நாய்னா சாதி திமிரில் இருக்கக்கூடிய நாய், மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய நாய்னா அந்த நாய் மதத்தை வைத்து அரசியல் செய்யும் அந்த நாய், அவ்வளவுதான். அவர்கள்லாம் தலைவர் பட்டியலில் வரமாட்டாங்க, புரிஞ்சா? அதை விடுங்க. நீங்கள் தேர்தல் வரும்போது இதை போல வியூகங்களை வகுக்க தான் செய்வார்கள், யுக்திகளை வகுக்க செய்வார்கள், இதெல்லாம் நடக்கும். பட் இவங்கெல்லாம் சின்ன சின்ன பார்ட்டிஸ், இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. எங்க அவர் யார், மேங்கோ பாய் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறாரு, அவர் ஒரு கூட்டத்தில் பேசினார், ஞாபகம் இருக்குதா? என்ன பேசினாரு? நம்ம 30 வருஷமாக கட்சி வச்சிருக்கிறோம், கட்சி ஆரம்பிச்சு 30 வருஷம் ஆகுது.
இல்லை, அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தல என்ன தப்பு?
ஆமாம், அதுதான் அசிங்கம்ன்ற, அதுதான் சாதி கட்சிக்கு அசிங்கம். சொந்த சாதிக்காரன் ஓட்டு போடல, சொந்த சாதிக்காரன் உன்னை எப்படி பார்க்குறான்? சாதி வெறி பிடிச்ச ஒரு பேயாட்டம்லாம் பார்க்குறான், ஒரு மிருக மாட்டெல்லாம் பார்க்குறான், உனக்கு எப்படி ஓட்டு போடுவான்? அன்புமணி ராமதாஸ் சொன்னதை மறந்துட்டீங்களா? ஓட்டு கேட்க போகணும்னா என்ன பண்ணணும்? வீட்டுக்கு போகணும், திண்ணையில் உட்காரணும், அவன் நைட்டே போயிட்டு உட்காந்துடணும். காலையில் அவன் ஏஞ்சி வரும்போது அவன் காலில் சாஷ்டானமாக விழுந்து அவன் காலை பிடிச்சிக்கணும். எனக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லு, எனக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லு, ஓட்டு போடுவேன்னு சொன்னாதான் உன் காலை விடுவேன். எப்படி ஓட்டு போடுவேன்னு சொன்னாதான் உன் காலை விடுவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவன் வீட்லேயே பிரேக்ஃபாஸ்ட்டை பழைய கஞ்சியை வாங்கி குடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அங்கேருந்து வரணும். கேவலமாக இருக்குதுங்க இவங்கெல்லாம் ஒரு கட்சியா? அதிமுக அப்படி கிடையாது. அதிமுகவுக்கு எம்ஜிஆரும் அம்மையார் ஜெயலலிதாவும் மிகப்பெரிய செல்வாக்கை உருவாக்கி வைத்து விட்டு சென்று விட்டார்கள் இல்லையா? இவங்க வேற அவங்க வேற, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதிமுக மட்டும் பாஜகவோடு போச்சு அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சு. இவங்களாம் அந்த வெள்ளை சட்டிக்காரரு, ஹோட்டலில் வெள்ளை சட்டியை போட்டுக்கிட்டு பொம்பளை பிள்ளையோட அவர் பேர் என்னது, பச்சை முத்தா, பச்சை முத்து, இதை போல் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் சேருவாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து இருக்கும். மதமும் சாதியும் பின்னி பிணைந்தது, இடியாப்ப சிக்கல் போல அவர்கள் ரெண்டு பேரும் பிணைந்து கொண்டே தான் இருப்பார்கள். அதிமுகவும் திமுகவும் அப்படி கிடையாது.
அதிமுகவும் திமுகவுக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது. அண்ணா என்கின்ற ஒரு சித்தாந்த தலைவர் இருக்கிறார், பெரியார் என்கின்ற ஒரு சித்தாந்த தலைவர் இருக்கிறார். புரிஞ்சா? எனவே அவர்களுடைய கொள்கை வேறு, இவர்களுடைய கொள்கைகள்லாம் வேறு. இவர்கள் டிஃப்ரெண்ட்டானவங்க. இவங்க போவாங்க, யாருக்கு யார் கூப்பிட்டாலும் போவாங்க. நைட்டு நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் அவங்க வருவாங்க உங்களோட. அவங்க பிரச்சனை இல்லாத ஒரு நபர்கள் அவர்கள்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொண்டு வந்து மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி தோழர், நன்றி.